கனவுகளின் சித்திரங்கள், Illustrations of Dreams. பகுதி 1, வரலாறும் கலாச்சாரமும், கேளாத குரல்கள். Part 1, History and Culture, Unheard Voices. சிற்பிகளின் பெரும் கனவு, The Great Dream of the Sculptors. கருங்கல்லில் உயிர் தீட்டி காலத்தை வென்றோன், கல்லோடு கரைய கனவு மட்டும் மிதக்கும். ஓசையின்றி உளி சொன்ன காவியம் தலைமுறை தலைமுறையாய் தசை சிதைந்து தீர்ந்தது. நூறாண்டுச் சிலைமேனி நாளிதுவும் நிற்கும், அதனுள்ளே ஊறும் எங்கள் இரத்தப் பெருங்கதைகள். யானைக்கூட்டம் சுமக்காத பாரத்தை ஏழை சிரம் சுமந்து இளைக்கும் வேலைப்பாட்டில், வெயிலின் வெப்பம், வியர்வையின் உப்பு வேந்தனின் புகழுக்கு விரைந்து போனதன்றோ? விண்ணளக்கும் மண்டபத்தின் தூணுக்குள் கண்ணுறங்கிக் கிடக்கும் கல்லிலோர் உயிர், அரசனின் வெற்றிக் கல்வெட்டாய் கதைபேச, அடிமை கூலியின் துயரம் எங்கே போகும்? கற்கள் பேசும், காலமேனும் கேட்காதோ கோயிலைக் கட்டிய கூலிக்காரனின் கீதம்? தூணைத் தட்டி பார்க்கையில் திடுமெனக் கேட்கும் உளியின் ஓசையும் உறக்கத்தின் பெருமூச்சும். அந்தோ அவனின் பெயர் அறவே மறக்க, அவன் கண்ட கனவோ ஆயிரம் தலைமுறை நிலைக்கும். பகுதி 2, மொழியின் கனவு, The Dream of the Language. ஓலைச்சுவடியின் ஒலைகள், The Sounds of the Palm Leaf Manuscript. அறியாத காலத்து அதிசயச் சுவடி நான், ஆயிரம் தாண்டு அலைந்துழன்று மீண்டவன். எழுதுகோல் தீண்ட எழுந்தோன் பின்னர் எழுதப்படாத ஏக்கத்தோடு உறங்கினேன். 2000 வருட இருளின் சுமைதாங்கி இலக்கண விதிகள் என் இதழோரம் சாயம். தொல்காப்பிய தேவன் சுவை சொன்னானன்றோ, துருப்பிடித்த இக்காலத் தமிழர் அறியாரோ? குறுந்தொகைச் சங்கக் காதல் என் உள்ளே, குலையாமல் காத்து கிடப்பேன் இன்றே. செப்புப் பட்டயம் செப்பும் என் வரிகள், சிதைந்து போக முன் சீக்கிரம் வாருங்கள். பண்டை புலவன் படைத்த கனவெல்லாம் படியெடுப்பாரின்றி பாழாகிப் போகுமோ? யாரேனும் ஒருவன் என் வரிகளைத் தீண்ட எரியும் விளக்கை ஏந்தி வரக் காணேன். காலத்தின் கனவை நானும் சுமக்கிறேன், என்னை மீட்டுப் படிக்க ஒரு கவிஞன் வருவானோ? தாலாட்டின் தனிமை, The Solitude of the Lullaby. ஒரு சடங்கான தனிமை. ஆராரோ ஆரிரரோ கண்மணியே உறங்காயோ, வயல்வெளிக்கு இல்லை இங்கு. உலை மூட்டும் பாட்டொன்று வயல்வெளிக்கு இல்லை இங்கு, உழைப்புக்கே ஒரு பாட்டு ஊமையென நிற்கிறதே. ஆத்துக்குச் செல்லும் ஆட்டமெல்லாம் ஆவணமாய் அடங்கிப் போச்சு. அம்மன் கோவில் கூத்தெல்லாம் அரங்கேற இடம் தேடுது. கையினாலே நெய்யும் சேலை கரை கண்டு போகும் முன்னே நூலெடுத்த பாட்டெல்லாம் நாராசமாய் மாறிப்போச்சு. தறியடித்த ஓசையெல்லாம் தொலைபேசியில் தொலைந்து போச்சு. பாசத்தோடு நெய்த பாட்டின் பாவமெல்லாம் யாருக்குச் சேரும்?
விளையாட வந்த பிள்ளைகளோ வீடியோவுக்கு அடிமையானார்கள். வேப்பிலை கொத்துச் சடங்கு விந்தை என சிரிக்கிறார்கள். மழை வேண்டி பாடும் பாட்டு மண்ணோடு மறையும் முன்னே இசை மீட்டு என எழுப்பி இக்காலமும் வாழ வையுங்கள். ஆராரோ ஆரிரரோ கண்மணியே உறங்காயோ, என் தாலாட்டை கேட்க ஆளில்லை, என் மடியும் வெறுமையாகுமே. பகுதி 3. உள்மனதின் கனவு, The Dream of the Inner Mind. சுவருக்குள்ளே சிறுதோழன், The Little Friend Within the Wall. நீண்ட நாள் கனவு ஓர் இரவில் உடைந்த சுவர். அதற்குள் ஒரு சிறுவன், என் உள்மனக் குழந்தை. என்னை பார்த்ததும் அவன் கேட்டான், இங்கு உள்ள பழுக்கேறிய பூச்சாண்டி கதை புத்தகம் எங்கே? அதன் ஒற்றை பக்க கிழிசலை நீ ஒட்டவில்லையே. நான் திகைத்தேன். நான் மறந்துவிட்டான் அந்த காகிதத் தழும்பை. நீ ஏன் சிரிக்க மறந்தாய் என்றான் என் கைபேசியின் ஒளியில் முகம் வாடி. உன் சட்டை பைக்குள் இருக்கும் கடினமான வேலை திட்டங்களின் காகிதங்கள்தான் உன்னை கனம் கூட்டி சுருக்கிவிட்டன. உள்ளே மூலையில் தூசி படிந்திருந்தன புத்தகங்கள். பறவைகள் பேசிப்போன பள்ளியறை புத்தகம், வானவில் வேட்டை கதை சொன்ன விந்தை புத்தகம், நியாயம் பேசி நீதியை கற்பித்த குறள் புத்தகம் எல்லாமே இப்போது அலைமாரியின் மரணப் பெட்டிகள். பார்க்கிறாயா என்றது உள்மனக் குழந்தை. நாம் வாசிக்க மறந்த ஒவ்வொரு பக்கமும் நம்முள் ஒரு புன்னகையை இழக்கிறது. நம்முள் நாம் பேசிக்கொள்ள மறந்த ஒவ்வொரு நாளும் நாம் இன்னொரு நண்பனை தொலைக்கிறோம். நான் என் உள்மனக் குழந்தையை அணைக்கச் சென்றேன். அது கண்ணாடிக்குள் ஒரு பிம்பமாய் கரைந்தது. நான் எங்கே போவேன் என்றேன் பதறியபடி. நான் எங்கேயும் போகவில்லை, நீ என்னை மறந்தாய். விழித்தேன். சுவரோ கனவோ விலகியது. ஆனால் என் பைக்குள்ளிருந்து நான் படித்த காலத்தின் ஒரு பழைய நூலக அட்டை திடீரென்று என் கைகளில் தவறியது. அந்த சிறுவனை தேடி இனி நான் புத்தகங்களின் பக்கங்களை புரட்டுவேன். அங்குதான் மீண்டும் நான் என்னை தொடங்கும் அந்த பூச்சாண்டி கதை சிரிப்பு ஒளிந்திருக்கும். நமக்கும் நமக்கும் இடையான நட்புதான் இந்த உலகின் எல்லா கனவுகளின் ஆதி மூலம்.